மத்தேயு இரண்டு இரண்டு. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், இந்த நட்சத்திரம் ஒரே ஒரு நோக்கத்திற்காக மாத்திரம் உருவாக்கப்பட்டது. என்ன நோக்கம்? அந்த நட்சத்திரம் கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிப்பதற்காக மாத்திரம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? உருவாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த நட்சத்திரம் ஆதியிலே எப்படி படைக்கப்பட்டதோ அப்படி தான் என்ன செய்யும், இருக்கும். காரணம் என்னென்னா, அது வானத்தில் இருக்குது. ஆண்டவர் ஆதியிலே என்ன செய்திருக்கிறார்? நான்காம் நாளில் நட்சத்திரங்களை படைத்திருக்கிறார். அதுதான் படைப்பு. சிருஷ்டிப்பில் அது ஒன்று தான். ஆதியிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் படைக்கிறார். அந்த ஆறு நாட்களாக எல்லாவற்றையும் படைக்கிறார். அப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு நோக்கம் கொடுக்கப்பட்டது. என்னவென்றால், இந்த நட்சத்திரம் கிறிஸ்துவனுடைய பிறப்பை என்ன செய்யணும்? அறிவிக்கணும். அதனுடைய ஒரே ஒரு நோக்கம் என்ன? கிறிஸ்துவனுடைய பிறப்பை என்ன செய்யணும்? அறிவிக்க வேண்டும். அதனால் அந்த நட்சத்திரத்திற்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டது. இந்த நட்சத்திரம் அதனுடைய வேலையை சிறப்பாக செய்தது. நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த நட்சத்திரம் என்ன செய்தது? அந்த நட்ச அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து அந்த பிள்ளையை மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அதற்கு முன்பாக எட் ஒன்பதாவது வசனம் இருக்கு, இவ்வாறு இருக்கிறது. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. இந்த வேத வசனத்தின் மூலமாக ஒன்பதாவது வசனம், பதினோராவது வசனம், இந்த இரண்டு வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இந்த நட்சத்திரத்திற்கு எந்த நோக்கத்தை கர்த்தர் வந்து வைத்திருந்தாரோ, அதற்கு எந்த வேலையை கொடுத்தாரோ, அந்த வேலையை இந்த நட்சத்திரம் என்ன செய்தது? செய்து முடித்தது. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் இந்த நட்சத்திரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நோக்கத்தை, திட்டத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அறிந்து அதை செய்து என்ன செய்ய வேண்டும்? முடிக்க வேண்டும். வேதத்தில் பார்க்கிறோம், தாவீதுக்கு அப்புறம் அவருடைய மகன் என்ன செய்கிறார்? சாலமோன் ராஜ்யத்துக்கு வருகிறார், ஆளுகைக்கு வருகிறார். இந்த சாலமோனுக்கு ஆண்டவர் ஒரு அழகான திட்டத்தை வைத்திருந்தார். என்ன திட்டம்? அந்த நோக்கம், சாலமோன் மீது வைக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு நோக்கம் என்னன்னா, ஆலயத்தை என்ன செய்யணும்? கட்டணும். கொடுக்கப்பட்ட வேலை ஆலயத்தை என்ன செய்யணும்? கட்டணும். அழகான ஒரு ஆலயத்தை கட்டணும். தாவீதை போல இன்றைக்கு கூட நம்ம சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் வாசித்தோம். அந்த வேத வசனத்தில் அந்த தாவீதுக்கு அப்புறம் குமாரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அழகான வசனங்கள் அந்த வேத பகுதியில் வருகிறது. குமாரர்கள் கர்த்தருக்கு பய கர்த்தரை என்ன செய்யணும்? பின்பற்றணும் என்று சொல்லி அழகான வசனம் காணப்படுகிறது. இப்போ இந்த சாலமோனுக்கு ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுத்தார். என்ன? ஆலயத்தை கட்டணும். ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் ஆலயத்தை சீக்கிரமாக கட்டி முடிச்சுட்டு அப்புறம் எதை கட்டுறாரு? வீட்டை என்ன செய்கிறாரு? கட்டுறாரு, அரண்மனை கட்டுறாரு. வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் அந்த நோக்கத்தை தரல. சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன? ஆலயத்தை கட்டணும். அவர் என்ன செய்திருக்கணும்? உட்கார்ந்து யோசிச்சிருக்கணும், தாவீதை போல யோசித்திருக்கணும். ஆண்டவருக்காக என்ன செய்ய வேண்டும், ஆண்டவருக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த சாலமோன் என்ன செய்திருக்கணும்? யோசித்திருக்கணும். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் தாவீது இவ்வாறு சொல்லுகிறார். தாவீது நான் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி தாவீது யோசிக்கும் போது ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்லுகிறார், நீ என்ன செய்ய மாட்ட, கட்ட மாட்ட, உனக்கு ஒரு வீட்டை கட்டி தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை வாசிக்கும் போது அவர் என்ன செய்யலை? ஆலயத்தை கட்டுற வரைக்கும் நான் எங்கே இருக்க மாட்டேன், என் வீட்டில் அழகான அந்த வீட்டில் நான் என்ன செய்ய மாட்டேன், தங்க மாட்டேன். எவ்வளோ பெரிய வைராக்கியம். ஆனால் சாலமோனிடத்தில் அந்த வைராக்கியம் இல்லை. அவருடைய நோக்கத்தை சாலமோன் என்ன செய்ய முடியலை, செய்து முடிக்க முடியல, திட்டத்தை செய்து முடிக்க முடியல. இடையிலேயே சீக்கிரமாக ஆலயத்தை கட்டி முடிச்சிட்டு அதன் பிறகு அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த உலக பிரகாரமான நோக்கத்தை சாலமோன் என்ன செய்கிறார்? தேடுகிறார். உலக பிரகாரமான காரியத்தின் மீது கவனத்தை செலுத்தி என்ன செய்கிறார்? அரண்மனைகளை கட்டுகிறார், வீடுகளை கட்டுகிறார். அதன் பிறகு நாம் பார்க்கிறோம், விழுந்து போகிறார். அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய இன்னும் பெரிய திட்டத்தை வைத்திருப்பார். நான் விசுவாசிக்கிறேன், சாலமோனுக்கு இன்னும் பெரிய திட்டத்தை வைத்திருந்திருப்பார். இன்றைக்கும் அந்த சாலமோன் கட்டின ஆலயத்தை குறித்து வியந்து பார்க்கிற அளவுக்கு, எப்படி கட்டினார் என்று சொல்லுகிற அளவுக்கு அவ்வளவு அருமையாக நேர்த்தியாக கட்டியிருக்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன செய்திருப்பார்னா, சாலமோனுக்கு இன்னும் அழகான திட்டங்களை நோக்கங்களை சாலமோன் மீது வைத்திருப்பார். ஆனால் சாலமோன் தேவனுடைய தேவன் எதை விரும்புகிறார், அவருடைய நோக்கம் என்பதை மறந்து இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடினதுனால அவரால் தேவனுடைய திட்டத்தை என்ன செய்ய முடியல, அறிந்து முழுவதுமாக என்ன செய்து முடிக்க முடியல, செய்து முடிக்கவில்லை. அதற்குள்ளாக அவர் என்ன செய்தார், இந்த உலகத்தில் சிக்குண்டு, உலகத்தின் காரியங்களுக்கு சிக்குண்டு, கடைசியில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்தில் மாட்டிக்கொண்டு அவர் என்ன செய்தார்னா, இந்த உலகத்தில் அவர் என்ன செய்தார், ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய போராட்டம் போராடி அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு மனிதன் கடைசியில் பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் என்ன செய்தார், விசுவாசத்தை வி விசுவாச வீரர்கள் பட்டியலில் கூட இல்லாத அளவுக்கு அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டத்தை என்ன செய்கிறார், முடிக்கிறார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய திட்டம் நம் மூலமாக நிறைவேறக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை ஆண்டவர் அந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்தார். அந்த நட்சத்திரம் தேவனுடைய திட்டத்தை செய்து முடித்தது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உட்கார்ந்து தேவன் எதை விரும்புகிறார் என்பதை நாம் என்ன செய்வோம், யோசிப்போம். அந்த திட்டத்திற்கு நேராக ஓடுவோம். கர்த்தருக்காக ஓடி நாம் என்ன செய்வோம், தேவனுடைய நோக்கத்தை நாம் என்ன செய்வோம், நிறைவேற்றுவோம். அப்பேற்பட்ட சிந்தனையோடு ஒன்பதாவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த நட்சத்திரம் உம்முடைய நோக்கத்தை சித்தத்தை செய்து முடித்தது, நாங்களும் உம்முடைய நோக்கத்தை சித்தத்தை செய்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்கின்ற சிந்தனையோடு யாவரும் சேர்ந்து வாசிப்போம். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. கர்த்தர் தாமே திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.